அக்னேரவாயுதம் வேதாயுதவான் பவதி புரந்திரப்பாஞ்சலி சமர்ப்பயாமி. புஷ்பை சம்பூஜயாமி. ஓம் மகா சர்வே பிரமృత நமோ நமः. தூபம் ஆக்ராபயாமி. ஓம் வாச்சாயத்மே கன்யகுமாரிமி தன்னாகிருத்தி பிரச்சோதயாகாதே. ஓம் சர்வேभ्यो நமः. பிராமணே பரமృతాய நமோ நமः. ஓம் சர்வலோணி பரமృతాய நமோ நமः. ஓம் யப்பாம் பபேதாப்பான்றஜவான் பண்பதி சந்திரபாபா பண்பதி பண்பதி யப்பாம் ஐதம் வேதாயுதவான் பதி நட்சத்திர பாபா இதம் வேதாயுதவான் பதி அட்சண்ண பாபா இதம் வேதா ஆயுதவான் பதி புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. கதலிபலம் நைவேத்தியம் நிவேதயாமி. அப்னாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா, பட்சிமே ஸ்வாஹா. பூஞ்சிவளதமாத்த நாகவள்ளி கற்பூர சுரசம்யுக்தம் தாம்பூல பிரதிஷ்டா கதலீபல தாம்பூலம் நைவேத்தியம் நிவேதயாமி. கற்பூர நீராஞ்சனம் தர்சயாமி. ராஜாதிராஜாய பிரசன்யகாயினே வைஸ்வராய குருமே மேகாமாய குபேராய மகேஸ்வராய மகாராஜாய நமோ நமः.
சிவன், துர்க்கை, நவகிரகங்கள் எல்லாமே பூஜையானது செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து இப்பொழுது யாக வேள்வியானது நடைபெற உள்ளது. அனைத்து பக்தர்களுமே கலந்து கொண்டு சுவாமியின் அருளும் ஆசியும் பெற்று செல்லுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக மகா கணபதி பூஜையானது ஆரம்பமாக உள்ளது. கணபதிக்கு பிடித்த அவல் பொறிகடலை வைத்து விக்னேஸ்வர பூஜையானது செய்யப்பட உள்ளது.
நெய் நெய்
அதைத் தொடர்ந்து மகா கணபதி ஹோமமானது செய்யப்பட உள்ளது. ஓம் இந்திராய நமஹ, நிருதி நமஹ, குபேராய நமஹ, ஈசானாய நமஹ, பாலாக்னே நமோ நமஹ. ஓம் இந்திராய நமஹ, ஓம் நிருதி நமஹ, ஓம் குபேராய நமஹ, ஓம் ஈசானாய நமஹ, ஓம் பாலாக்னே நமஹ, ஓம் பாலாக்னி மூர்த்தாய நமோ நமஹ. ஓம் போஸ்வாஹ போஸ்வாஹ பூர்புவஸ்வாஹா. ஜபத்ருப்தரதோனிதஸ்ய.
இது வந்து பாருங்க, நீங்கள் சே இது சாக்கு போட்டு உட்காந்துக்கோங்க. நீங்கள் பின்னாடி வச்சுக்கோங்க. யாகத்தில் போடுறது
நீ வாங்க, சரி வாங்க, எல்லோரும் போடுங்கண்ணே. முன்னாடி உட்காந்துக்க, அப்படியே கொஞ்சம் தள்ளுங்க.
தள்ளி போடு.
ரெண்டு ரெண்டு உட்காருங்க.
சாக்கு போட்டு பல்ல போடுங்க.
சாக்கு போட்டுக்கோங்க.
பின்னாடி பின்னாடி அந்த சாக்கில்
இங்கே
இந்தாங்க. ரெண்டு ரெண்டாக அவங்க சொல்ல சொல்ல ரெண்டு ரெண்டாக போடுங்க. எல்லாம் வாங்கிக்கோங்க. ஆ
ஓம் கணநாத்வா கணபதிं கவிं ஜவேனாசுரசுரம் ஜட்ராஜம் ராம் பிரம்மணச ஆனசன்மன்னோசிசான ஸ்வாஹா.
ம் உள்ளே போடணும்.
ஓம் கணநாத்வா கணபதிं கவிங்கவேணாசுரசுரம் ஜாக்ராஜம் பிரம்மணச ஆனதன்மன்னோசி சான ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளோம் கங்கணபதகே வரவரத சர்வஜனம் மே சமானாய ஸ்வாஹா.
ரெண்டு ரெண்டா இந்த இருக்குல்ல, அப்படி போடுங்க.
ஓம் க்ளீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதகே வரவரத சர்வஜனம் மே சமானாய ஸ்வாஹா.
கீழே சிந்தக்கூடாது. கீழே சிந்தாமல் அதில் போடணும்.
ஓம் க்ளீம் க்ளோம் கங்கணபதகே வரவரத சர்வஜனம் மே சமானாய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே சமானாய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளீம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே சமானாய ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே சமானாய ஸ்வாஹா. மோஸ்யபாகணமதாஸ்த தாம்பலகர்ண விளம்பரோத்ர வாமனரூபாய பிரபுத்ர விக்னநாவ நமஸ்தே ஸ்வாஹா. மோஸ்யவாகணமதாஸ்த தாம்பலகர்ண விளம்பரோத்ர வாமனரூபாய பிரபுத்ர விக்னநாவ நமஸ்தே ஸ்வாஹா.
ஒரே குறையாக போடணும். மந்திரம் சொல்லலை, சுவாகா சொல்லும்போது போடணும்.
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னாந்தி பிரஜா ஸ்வாஹா. அதாவது ஸ்வாகா சொல்லும் போது போடணும்.
சுவாகா சொல்லும்போது
அது எப்படின்னா இப்படி போடணும்.
இந்த இடத்துல இப்படி தான் போடணும்.
போடக்கூடாது. அதாவது சுவாமிக்கு வந்து நம்ம உணவு கொடுக்கணும். உணவு எப்படி கொடுக்கணும்னா இப்படி எல்லோரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் ஓம் க்ளீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவர சர்வஜனம் மே சமான ஸ்வாஹா.
இப்படி தான் போடணும். சுவாகா சொல்லும்போது போடுங்க. என்ன
ஓம் க்ளீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவர சர்வஜனம் மே சமான ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவர சர்வஜனம் மே சமான ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவரத சர்வஜனம் மே சமான ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளீம் க்ளோம் கங்கணபதே வரவரத சரணம் மே சமான ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாயா சுரீடப்ப நிர்வக்னம் கிருதபோ சர்பகாரேசு சர்வ ஸ்வாஹா.
இதை இதை போடுங்க, இதை போடுங்க.
வக்ரதுண்ட மகாகாயா சுரீடப்ப நிர்வக்னம் கிருதபோ சர்வகாரேசு சர்வ ஸ்வாஹா. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரப நிர்வக்னம் கிருதபோ சர்வகாரேசு சர்வ ஸ்வாஹா. ஆதிபூஜாய தேவாய நமோதாரணே ஸ்ரீவல்லாரணந்தாய ஸ்ரீகணேசாய மங்கள ஸ்வாஹா. ஆதிபூஜாய தேவாய நமோதாரணே ஸ்ரீவல்லாரணந்தாய ஸ்ரீகணேசாய மங்கள ஸ்வாஹா. ஆதிபூஜாய தேவாய நமோதாரணே ஸ்ரீவல்லாரணந்தாய ஸ்ரீகணேசாய மங்கள ஸ்வாஹா. ஓம் ஏகந்தாய வக்ரதுண்டாய தீமஹி தன்னாதந்தி பிரஜா ஸ்வாஹா.
எல்லாம் எந்திரிங்க. நீங்கள் எல்லாம் எந்திரிங்க.
ஏகதந்தாய வக்ரதுண்டாய தீமஹி தன்னாதந்தி பிரஜா ஸ்வாஹா.
நீங்கள் எல்லாம் எந்திரிங்க. எந்திரிச்சு வாங்க.
எல்லாரும் எந்திரிச்சுக்கோங்க. சுவாமி கொடுக்க கொடுக்க ரெண்டு ரெண்டு தான் கொடுத்துக்கோங்க.
சுவாகா சொல்லும்போது போடுங்க.
ஓம் ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னாதந்தி பிரஜா ஸ்வாஹா.
சுவாகா போடுங்க.
ஏகதந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னாதந்தி பிரஜா ஸ்வாஹா. முசிவாகணமதஸ்த சாம்பலாரண விளம்பரவுத்ர வாமன ரூபமே பிரபுத்ர விக்னநாவ நமஸ்தே ஸ்வாஹா.
முசிவாகமஸ்த சாம்ரார்ண விளம்பரோத்ர வாமன ரூபாய பிரபத்ர விக்ரநாவ நமஸ்தே ஸ்வாஹா.
போதும். சுவா
ஓம் க்ளீம் க்ளம் கணபதே வராரதனம் சமான ஸ்வாஹா.
கீழே சொல்லக்கூடாது.
வக்ரதுண்டமாகாய சுருடம் நிர்பகம் கிருதவ சர்வாரி சர்வ ஸ்வாஹா.
இதை போடுங்க, இதை போடுங்க.
ஆதிபூஷாய தேவாய நமோதாரண சிவலாரணந்தாய ஸ்ரீகணேசாய மங்கள ஸ்வாஹா. ஓம் க்ளீம் க்ளம் கணபதே வராரசரணம் மே சமான ஸ்வாஹா. வக்ரதுண்டமாகாய சுருடவ நிர்பகம் கிருதவ சர்வகாரி சர்வ ஸ்வாஹா. ஆதிபூஜாய தேவாய நமோதாரண சிவலாரணந்தாய ஸ்ரீகணேசாய மங்கள ஸ்வாஹா. ஓம் க்ளம் கங்கணபதயே பரவரத சரணம் மே சமான ஸ்வாஹா. ஓம் ஏகதந்தாய வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜா ஸ்வாஹா. ஓம் முசிபாகணமதஸ்த சாமளார்ண விளம்பரோத்ர வாமனரூபாய பிரபுத்திர விஷ்ணுநாம நமஸ்தே ஸ்வாஹா. ஓம் காத்யாயத்மே கன்யகுமார தீமஹி தன்னோ முத்தாரம்பியா பிரஜா ஸ்வாஹா. ஓம் காத்யாயத்மே கன்யகுமார தீமஹி தன்னோ முத்தாரம்பியா பிரஜா ஸ்வாஹா. ஓம் சிம்மத்மஜாயத்மே திரிசூலஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பியா பிரஜா ஸ்வாஹா. ஓம் சிம்மத்மஜாயத்மே திரிசூலஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பியா பிரஜா ஸ்வாஹா. சிம்மத்மஜாயத்மே திரிசூலஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பியா பிரஜா ஸ்வாஹா. சிம்மத்மஜாயத்மே திரிசூலஸ்தாய தீமஹி தன்னோ முத்தாரம்பியா பிரஜா ஸ்வாஹா.
எல்லாரும் அப்படியே தட்டை கொடுத்துருங்க.
ஒன்பது வகையான தானியங்கள் இருக்கு.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் போட்டு
ஒன்பது வகையான கிரகங்களுக்கு ஒன்பது வகையான தானியங்கள் இருக்கு. எந்த ஒரு
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து கொடுக்கக்கூடாது, தட்டை கொடுத்துருங்க.
கண் திருஷ்டி, திருஷ்டி, பரதிருஷ்டி, நேத்திர திருஷ்டின்னு சொல்லக்கூடிய அனைத்து திருஷ்டி தோஷங்களும் நீங்கணும்.
எல்லாரும்
அது மட்டும் இல்லை, இந்த ஒன்பது கிரகங்கள் தான் நம்ம வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியது. சூரிய பகவானுக்கு கோதுமை, சந்திர பகவானுக்கு நெல் அப்படின்னு ஒன்பது வகையான தானியங்களை கொண்டு இப்போ யாக வேள்வியானது செய்யப்பட உள்ளது.
எல்லாம் போட்டுருங்க.
இதில் வந்து சூரிய சூரிய கிரகம் வந்து அப்பா ஸ்தானத்திலையும் சந்திர கிரகம் வந்து அம்மா ஸ்தானத்திலையும் இங்கே அருள்பாலித்து கொண்டிருக்கும்.
போட நோட்டி எல்லாத்தையும் தட்டிடுங்க. ஆமாம், தட்டிடுங்க, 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 உள்ளே போட்டு
இப்போ என்ன செய்வாங்கன்னா, சூரிய பகவான் காலை நேரம் அதிகாலை சரியாக சூரியன் உதிக்கும் போது சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் பண்ணும் போது நோய் நொடிகள் இன்றி வாழ்வதற்கு அனுக்கிரகமானது கிடைக்கும்.
போய் சொன்ன உடனே அப்படியே போட்டுடலாம். அப்படியே கையோட போட்டுடலாம், மொத்தமாக போட்டுடலாம்.
சந்திரன் சந்திரன் வந்து எப்படி இரவு நேர குளிர்ச்சியோ அது போல தாய் ஸ்தானத்தில் வீற்றிருப்பவர் சந்திர பகவான். நமக்கு மனசுக்கு குளிர்ச்சினை கொடுக்கக்கூடியது யாருன்னா இந்த சந்திர பகவான்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக புத பகவான் ஆயக்கலை அறுபத்தி மூணுக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கல்வி, ஞானம், விளையாட்டு, தொழில் அனைத்திலுமே ஒருத்தர் முதல் இடத்துல இருக்காருன்னா அவருக்கு புதனுடைய அனுக்கிரகம் இருக்கும். அடுத்ததாக சுக்கிர பகவான். சுக்கிர திசையில தான் செல்வ செழிப்போட மகிழ்ச்சியோட இருப்பாங்க. அவர் சுக்கிர பகவானுக்குரியது வெள்ளை நிற முட்டைன்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடியவர் தான் குரு பகவான் சொல்லக்கூடியவர், புத்திரகாரகன். அது மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கு கல்வி ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். அதனால வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை சாத்தி அர்ச்சனை செய்து வந்தால் குரு பகவானுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அடுத்ததாக சனீஸ்வரர், அவருக்கு உகந்தது எள்ளுன்னு சொல்லக்கூடியது. கண்ட சனி, ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அப்படி அனைத்து சனி தோஷங்களும் நீங்கக்கூடியது என்னன்னா இந்த சனி பகவானுக்கு வந்து எள்ளு தீபம் போடும்போது நம்மளுக்கு சனி தோஷங்கள் அனைத்துமே நீங்கும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நவகிரக தோஷங்கள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சனி தோஷங்கள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாருமே போட்டுக்கோங்க. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச புரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஓம் ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஆதித்யாய சோமாய அங்காரகபதாச்ச குரோ சுக்கிர சனிப்பேட்ச ராகுவே கேதுவே நம ஸ்வாஹா. ஓம் ஆதித்யமூர்த்தி பிராய ஸ்வாஹா. ஓம் பூர் ஸ்வாஹா பூ ஸ்வாஹா பூர் புவ ஸ்வாஹா. அடுத்ததாக நம்ம செய்யக்கூடிய யாகமானது சுதர்சன ஹோமம்னு சொல்லக்கூடியது. மகாவிஷ்ணுவின் கையில் உள்ள சக்கரத்தின் பேர் சுதர்சன சக்கரம்னு சொல்லக்கூடியது. கெட்டதுகளை அழித்து விட்டு நல்லதுகளை கொண்டு வரக்கூடியது. எந்த ஒரு கண் திருஷ்டி தோஷங்களும் இருக்கக்கூடாது. சத்ரு தோ தோஷங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது. சத்ரு வந்து நம்மளுக்கு நிவர்த்தி ஆகணும். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பல வகையான தோஷங்கள் இருக்கு.
எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகணும், செய்வினை கோளாறு எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி செய்யக்கூடியதுதான் இந்த சுதர்சன ஹோமம்னு சொல்லக்கூடியது. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்னென்ன தேவைகள் உண்டா மகாவிஷ்ணுவை நினச்சி நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு போதும். ஓம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவளாய பிரபுஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர சரங்கர சங்கர வித்யோர்மோஜ மோஜக ஜோளாபிராய சரிஸ்வபனாய பட் பரஞ்சே சஹசராய பட் ஸ்வாஹா. ஓம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவளாய பிரபுஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர தந்திர சரசங்கர சங்கர வித்யோர்மோஜ மோஜ ஜோளாபிராய சரிஸ்வபனாய உம்பட் பரஞ்சே சஹசராய உம்பட் ஸ்வாஹா.
எல்லாத்துக்கும் போட்டு.
ஓம் சஹஸ்ராயத்தே மகாஜோளாய தீமஹி தன்னோ சக்கர பிரஜா ஸ்வாஹா. ஓம் சஹஸ்ராய பட் ஸ்வாஹா. ஓம் சஹஸ்ராய பட் ஸ்வாஹா. அடுத்ததாக ஆயுஷ் ஹோமம்னு சொல்லக்கூடியது.